அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஞானேஸ்வரியனுடைய 20வது ஹரிப்பாட்டை பாட சொல்லியிருக்கிறார்கள். பாடல் என்ன சொல்கிறது என்பதை முதலில் சொல்லிவிடுகின்றேன். வேத சாஸ்திர பிரமாண ஸ்ருதி சே வசன ஏக நாராயண சார ஜப. இதுதான் முதல் அடி, ஹரிப்பாட்டினுடைய முதல் அடி. இது எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாவே மீனிங் வந்துருது, புதுசாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் இருந்தாலும் இந்த ஹரிப்பாட்டுன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது பரபிரம்மத்தின் சாரம், அமிர்தனுபவர், இது அமிர்தனுபவம் நம்பர் 2 அப்படின்னு கூட நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். இது இந்த பாட்டுலையும் ரெஃப்ளெக்ட் ஆகுது, மோஸ்ட் எல்லா பாட்டுலையும் ரெஃப்ளெக்ட் ஆகுது, இந்த பாட்டுலையும் அழகா ரெஃப்ளெக்ட் ஆகுது, நீங்க பார்க்கலாம். வேதம் சாஸ்திரம் நம்ம உடால 2-3 டேஸ் முன்னாடி நினைக்கிறேன், பிரம்மத்திற்கு பிரமாணங்கள் அவசியம் இல்லைன்னு ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ இங்க பிரமாணம் அப்படின்னா ப்ரூஃப் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஸோ வேதம் சாஸ்திரம் இது எல்லாமே ஸ்ருதி, இந்த மூணையுமே சேர்த்துக்கணும். ஸ்ருதினாலும் சரி, வேதம்னாலும் சரி, சாஸ்திரம்னாலும் சரி, எல்லாம் ஒண்ணுதான், சரியா? இதையெல்லாம் பிரமாணமாக எதை காட்டுகிறது அப்படின்னா, நம்ம அதுல வந்து வேதம் சாஸ்திரம் கூட பிரம்மத்திற்கு பிரமாணமாக சொல்ல முடியாதுன்னு நம்ம நிரூபிச்சிருந்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் எனிவே இப்ப நம்ம கொஞ்சம் கீழே இருந்து பேசும்போது அதை பிரமாணமாக கொள், அதுவே அதைத்தானே சொல்லுகிறது என்று நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது, சரியா? அப்போ ஏன்னா இந்த உலகத்திலேயே மிகவும் உயரிய ஒரு வஸ்துவாக மதிக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா வேதம் சாஸ்திரம் அப்படிங்கிறது தான். எதை வந்து நீ ஃபாலோ பண்ணலைனாலும் வேதத்தை வந்து புறம்பா நடந்தக்கூடாது. இது சரி இது தப்புன்னு நிர்ணயிக்கிறதுல வேதம் தான் வந்து எல்லாத்துக்குமே அதிஷ்டானமாக இருக்கிறது, அஸ்திவாரமாக இருக்கிறது. அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்றது எல்லாருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம்ன்றதுனால அதை சான்றா வைக்கிறாரு ஞானதேவர். என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏக நாராயண சார ஜப அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஏன் அவர் ஏகன்னு சொல்லாம வெறும் நாராயணான்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் அப்படி இல்லை. ஏக நாராயண சாரஜப, நாராயணா அப்படின்ற இடத்துல என்ன அர்த்தம்? ஏக்கம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தமோ அதுக்குதான் நாராயணன்னு இன்னொரு அர்த்தம். ஏக்கம் எது? ஏக்கம்னாலே பிரம்மம் தான். ஒன்றுனாலே அந்த ஒன்றுன்ற தத்துவத்துக்கு பெயரே பிரம்மம் தான். அந்த பிரம்ம தத்துவத்தை இந்த இடத்தில் நாராயணன் என்று குறிப்பிடுவதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், சரியா? அப்ப வேதம் சாஸ்திரம் ஸ்ருதி எல்லாமே பிரமாணமாக மேற்கோள் காட்டியது எதைன்னு கேட்டீங்கன்னா பிரம்மத்தை, பிரம்மத்தை தான் அது எல்லாமே. இப்ப ஏக நாராயணி சார ஜபம். அப்போ நீ வந்து ஜபம் பண்ண, என்ன வேணா பண்ண, ஆனா அது எல்லாமே எதுக்காக அப்படின்னா பிரம்மம் என்ற ஒன்றை உணர்வதற்காக, அனைத்தும் ஒன்று என்ற தத்துவத்தை உணர்வதற்காக.
அனைத்தும் ஒன்று என்ற தத்துவத்தை உணர்வதற்காகவே இந்த வேதம், சாஸ்திரம், ஸ்ருதி எல்லாமே இதை பேசி இருக்கு அப்படிங்கிறத அவர் ஃபர்ஸ்ட் லைனா காட்டியிருக்காரு. வேத சாஸ்திர பிரமாண ஸ்ருதிச்சே வசன, வசனம்னா அது சொல்றதுதான். ஏக நாராயண சார ஜப, ஒட்டுமொத்தமா அது எல்லாமே ஜபம் பண்ணுது. நீங்க வேதம் சாஸ்திரம் ஜபம் பண்ணுதுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல பக்தர்கள் ஜபம் பண்றாங்கன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எதுக்காக அப்படின்னா ஜஸ்ட் அந்த பரபிரம்மம் ஒன்றே என்ற தத்துவத்தை உணர்வதற்காக என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது அப்படியே நம்ம வந்து பக்தியில இருந்து பார்த்தோம் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஈஸ்வரன்ற பாயிண்ட்ல எடுத்துக்கோங்க, சரியா? ஏக்கம் அப்படிங்கிறது பிரம்மத்துக்கும் பொருந்தும், ஏகம் அப்படிங்கிறது ஈஸ்வரனுக்கும் பொருந்தும். ஏனென்றால் அந்த ஈஸ்வரனே தான் இங்க பிரம்மமாக, ஐ மீன் உலகமாக விரிந்திருக்கின்றான். எல்லா ஜீவனாக இருக்கிறது எது அப்படின்னு கேட்டா அந்த ஈஸ்வரன் ஒருவனே தான். அப்ப நீங்க ஈஸ்வரனிடம் முழுமையாக சரண் புகுந்தாலும் அடுத்த செகண்ட் நீங்க பிரம்மத்துலதான் ஐக்கியமாக போறீங்க. ஸோ தேர்ஃபோர் பிரம்மம்னா எனக்கு புரியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஈஸ்வர தத்துவத்தை புரிந்து கொண்டவர்களாக இருந்தால் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் நிர்வாகி அப்படின்னு வச்சுக்கோங்க, சரியா? கர்ம பலத்தை யார் யாருக்கு எப்ப எந்த நேரத்துல கொடுத்து எதாவது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அணு அணுவாக அவனன்றி அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி நம்மை அசைக்கக்கூடியவனாக இருக்கின்ற அந்த தத்துவம் எதுன்னா ஈஸ்வரன். அப்ப நீ வாழ்றதே எதுக்காகன்னா அவனுக்காக தான் வாழணும் அப்படிங்கிறாங்க. ஏக நாராயண ஹரி ஜப ஜப ஹரி அப்படின்னா எல்லா வேதமும் சாஸ்திரமும் ஸ்ருதி எல்லாமே எதுக்காக சொல்லுது அப்படின்னா அந்த பிரம்மத்தை அல்லது ஈஸ்வரனை நீ பிடிப்பதற்காகத்தான், வேற எந்த ரீசனும் கிடையாது. அப்ப லைஃப்ல உன்னுடைய கோலு லட்சியம் அதெல்லாம் வந்து வேற எதையும் வச்சுக்காத, அந்த ஈஸ்வரனை பிரம்மத்தை அடைவது அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கோ அப்படின்னு அர்த்தம் அதுக்கு, சரியா? செகண்ட் ஸ்டான்ஸா என்ன சொன்னது? ஜப தப கர்ம ஹரி வீண தர்ம வாவு காட்சி சிரம வியர்த்த ஜாய அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இது வந்து சொல்லுது. இது ரொம்ப ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட் தான். ஓ, இன்டென்ஷன் ஃபர்ஸ்ட் என்ன இலக்கை காட்டிடுறாரு. உன்னுடைய கோல் என்ன, உன்னுடைய இலக்கு என்ன. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வாழ்க்கையில மனுஷனா பிறந்த அத்தனை பேருக்கும் உன்னுடைய ஒரிஜினல் இலக்கு கோல் என்னன்னா பிரம்மமாக மாறுவது அல்லது ஈஸ்வரனோடு கலப்பது, பிரம்மத்தோடு கலந்து விடுவது. இது வந்து உன்னுடைய கோல் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இது நான் சொல்லலடா, வேதம் சாஸ்திரம் ஸ்ருதி எல்லாமே அதை தாண்டா சொல்லியிருக்கு. அதனால உன்னுடைய கோல் என்னன்றதை புரிஞ்சுக்கோ அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரா. இனி நெக்ஸ்ட் இந்த கோலை மிஸ் பண்ணிட்டு நீ என்ன வேணா ஆக்ஷன் பண்ணேன்னா எப்படி நீ கோல் அடைவ அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. இப்ப ஜபம் பண்றோம், தபஸ் பண்றோம், கர்ம யோகம் பண்றோம், நிறைய கர்மாக்கள் பண்றோம். இது எல்லாமே எதுக்காக பண்றோம் அப்படிங்கிறத மிஸ் பண்ணிட்டு பண்ணினேன்னா என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கிறாரு. வாவு காட்சி சிரம வியர்த்த ஜால அப்படின்னு சொன்னா சும்மா வித்து வேஸ்ட் அப்படிங்கிறாரு. அதாவது வெறுமனே சும்மா நாச்சுக்கும் ஏதாவது பண்ணா பிரயோஜனம் இல்லாம ஏதாவது ஒரு ஆக்ஷன் பண்ணா எப்படியோ அந்த மாதிரி ஆக்ஷனா மாறிடும்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ற வேற. ஏன்னா ஜபம் பண்றவங்க பயங்கரமா ஜபம் நான் எத்தனை ஒரு நாளைக்கு 1000 2000 பண்ணிட்டு இருக்கேன், 10,000 பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப எஃபோர்ட் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ற, பிரயோஜனம் இல்லாம போயிடுவேன்ப்பா. ஏன்னா உன்னுடைய கோல் அல்டிமேட் இலக்கு என்னன்றதை நான் ஃபர்ஸ்ட் லைன்ல காட்டினேன். ஆனா நீ அதை மிஸ் பண்ணிட்டு நீ என்னதான் ஜபம் பண்ணாலும் சரி, கர்மா பண்ணாலும் சரி, ஏன்னா நிறைய பேர் வந்து ஜபம் பண்ணுவாங்க, எனக்கு பணம் வேணும்னு நினைச்சு கூட ஜபம் பண்ணலாம், அல்லது எனக்கு நிறைய அந்தஸ்து பதவிகள் வேணும் அப்படின்னு கூட ஜபம் பண்ணலாம், கர்மாக்கள் பண்ணலாம். எத்தனையோ கர்மாக்கள் எத்தனையோ பேர் பண்றாங்க, பணத்தை சம்பாதிக்கணும்னு பண்றாங்க, புகழை சம்பாதிக்கணும்னு பண்றாங்க. பட் நீ இந்த மாதிரி நீ ஜபம் பண்றதுனாலேயோ அல்லது தபஸ் பண்ற ஜபம், தபஸ்னா பெரிய தியானம் உட்காந்துருக்கான மூடிட்டு பண்றோம். எத்தனையோ அசுரர்கள் வந்து நிறைய தபஸ் பண்ணாங்க. பட் என்ன கேட்டாங்க, ஈஸ்வரனையோ பிரம்மத்தையோ கேட்கல, சாகாவரம் கொடு, அது கொடு, இது கொடுன்னு சொல்லிட்டு லூசத்தனமா கேட்டதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ தேர்ஃபோர் நீங்க அந்த ஜபம் பண்றதுனாலேயே, தபஸ் பண்ணிடுறதுனாலேயே, இல்ல கர்மத்தை பண்றதுனாலேயே நீங்க பெரிய ஆள் ஆயிட முடியாதுடா. ஆனா என்ன நோக்கத்துல பண்றீங்க, எந்த இன்டென்ஷன்ல பண்றீங்க, எதுக்காக பண்றீங்கன்றது முக்கியம் இல்லையா? So that is very important அப்படிங்கிறத அவர் செகண்ட் லைன்ல கோடிட்டு காட்டுறாரு. ஜப தப கர்ம ஹரிவீன சிரம வாவு காட்சி, சாரி ஹரிவீன தர்ம, தர்மத்தையும் சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் தர்மம் பண்ணுவாங்க. இந்த தர்மங்கள் அப்படிங்கிறதும் நீ எந்த இன்டென்ஷன்ல பண்றேங்கிறது முக்கியம். உன்னுடைய ஈகோ சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காகவும் நீ லுக்கிங் கொடுக்க பெரிய ஆகிறதுக்காகவும் நீ தர்மம் பண்ணிடலாம். ஸோ அதனால இந்த தர்மத்தையும் சேர்த்துக்கோங்க. என்னன்னா மொத்தம் 4 ஆயிடுச்சு. அப்ப ஜபம், தவம், கர்மம், தர்மம். சரியா? இது எல்லாமே ஹரி இல்லாம பண்ணேன்னா வேஸ்ட் ஆயிடும். வாவு காட்சி சிரமம் வியர்த்த ஜாய அப்படின்னா வேஸ்டா போயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? நீ நெக்ஸ்ட் ஹரிபாட்டி கேலே ஏ வினய வினயாத்திய நிவாந்த, நிவாந்தன்னா அமைதின்னு அர்த்தம். நிவாந்தசி டேல, நிவாந்தசி கரெக்டா சொல்லணும்னா தெரியும். நிவாந்தசி டேலே, நிவாந்தம் அப்படின்னு சொன்னா அப்படியே அமைதியா மனசு இருக்கிறதுக்கு பேரு வந்து நிவாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிவாந்தசி டேலே பிரம்மர குந்தலே சுமன கலிக்கே அப்படிங்கிறது எக்ஸாம்பிள். சரியா? சோ இப்போ ஹரிபாட் அப்படிங்கிறத நீ கேலே அப்படின்னா, இந்த இடத்துல கேலே அப்படின்னா செல்வது அப்படின்னு அர்த்தம். பொதுவா மராட்டியில கேலே அப்படின்னா செல்வது அப்படின்னு அர்த்தம். ஹரிபாட்டி கேலே அப்படின்னா ஹரிபாட்டியின் வழியில், ஹரிபாட் வழியில் செல்பவர்கள். ஹரிபாட் வழியில் செல்பவர்கள்னா என்ன அர்த்தம்? ஹரியின் வழியில் செல்பவர்கள்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. சரியா? அப்போ ஹரியின் வழியில் செல்பவர்கள்னா அடுத்து என்ன அர்த்தம் மறுபடியும் கேட்டீங்கன்னா, பகவத்கீதையின் சொல்லப்பட்டிருக்கிற அந்த விஷயத்தின்படி செல்பவர்கள்னு வச்சுக்கோங்க வரிசையா. சரியா? அப்போ ஹரி பாட்டுனா ஹரி ஹரின்னு சொல்றது மட்டும் ஹரிபாட் ஆயிடாது.
ஹரி அவன் வாயால கீதையில சொன்னக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ அமல்படுத்தினால்தான் அது நீ ஹரிபாட்ல இருக்க அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்ப ஹரிபாட்டி கேலே அப்படின்னு சொல்லும் போதே ஹரியின் வழியில் அப்படின்னு அர்த்தம். நீங்க வந்து என்ன சொல்லலாம், நாமத்தின் வழியில் செல்பவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியதானே, அது என்னது ஹரியின் வழியில் செல்பவர்கள் அப்படின்னு சொல்றீங்க? பகவத்கீதையெல்லாம் நாங்க படிக்கணும்னு அவசியம் இல்லையே, சும்மா நாமத்தை சொன்னாலே போதும் அப்படின்னு தானே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கு. நீங்க என்ன புதுசா ஹரியின் வழியில தான் நடக்கணும் அப்படின்னு சொல்றீங்க? நீங்க ஒரு விஷயத்த வந்து ஒரு சொல்றது அப்படிங்கிறது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்துட்டு போறதுக்காக தான். எடுத்த உடனே ஹரிநாமம் நீ சொல்ல ஆரம்பிக்கும் போது அதன் சுவையை உணர உணர ஆட்டோமேட்டிக்கா ஹரிக்கு பிடிச்சது எதுன்னு உனக்கு தோணுமா இல்லையா? அந்த பாவத்தோட வேற பண்ணுன்ட்டாரு. அப்ப இறைவன் மேல உனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை அந்த நாமத்தை சொல்ல சொல்ல வழி. அப்ப அந்த நாமத்தை சொல்ல சொல்ல அவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்குமா இல்லையா? அப்போ கீதையில அவன் என்னென்ன சொல்லான்னு படிக்கணும்னு தோணுமா இல்லையா? ஒண்ணு இல்லை, நாங்க வந்து ஞானதேவர் ஞானேஸ்வரி மட்டும் தானே படிச்சோம். ஞானேஸ்வரி படிச்சதுக்கு அப்புறம் அவர் மேல ஒரு பக்தி பிறக்கும் போது அவர் எழுதுனது எல்லாத்தையும் படிக்கணும்னு ஆசை வருதா இல்லையா? அமிர்த அனுபவம் எழுதியிருக்காரு அப்படியா? அது நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் புரியவே புரியாதப்பா, ரொம்ப கஷ்டம். ஏன் குருநாதர் எழுதுனது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் பிறக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு தோணுதா இல்லையா? அப்போ நீ ஹரிநாமம் சொல்லும் போதே, ஹரியின் மேல் பிரேமை அதிகரிக்கும் போதே, ஹரி மனசில் என்ன இருக்கிறது, ஹரி என்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறான், ஹரி அதை சொல்லியிருக்கானா, ஞானேஸ்வரி எழுதியிருக்காரா, அதுல வந்து பகவத்கீதையில ஓ ஹரி இப்படி எல்லாம் சொல்லியிருக்கானா என்று அந்த விஷயத்தை நீ கேட்டு அதன் வழி நடப்பதுங்கிறது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். சோ நாமத்தை சொல்லிட்டதுனாலேயே வந்து நாமத்தை சொன்னா போதும் இல்ல, ஏன் பகவத்கீதையின் படி நடக்கணுமா இந்த கேள்வி அர்த்தமற்ற கேள்வி. நீ நாமத்தை சொன்னா it will happen naturally. அததான் இங்க சொல்றாரு, ஹரியின் வழியில் நீ பயணப்படுது. அது நாமத்தை நீ பிகினிங்ல சொல்லிக்கோ. நாமத்தை நீ பிகினிங்ல சொல்வதனாலேயே அடுத்து ஆட்டோமேட்டிக்கா அவன் கீதையில் சொல்லி எல்லாத்தையும் நீ ஃபாலோ பண்ணுவ. ஹரிபாட்டி கேலே, அவன் வழியில் சென்றார் அப்படின்னு அர்த்தம். தேனா அந்த வழியில் செல்பவர்கள் அவர்கள் அப்படின்னு அர்த்தம். நிவாந்தசி தேலே, you see, நான் சொன்னபடி நீ வாழ்க்கையை நீ அமைச்சுக்கிட்டு என்னுடைய பாதையில நீ போக ஆரம்பிக்கும் போது அந்த ப்ராசஸே சுகமா இருக்கும் அப்படிங்கிறது. சரியா? ஞானியானா பிரம்மமா மாறிட்டா அது வந்து பேரானந்தம், அதை அச்சீவ் பண்றது அதெல்லாம் அப்புறம். பட் அந்த ப்ராசஸ், அந்த விஷயத்தை நீ அச்சீவ் பண்றதுக்காக நீ எடுத்துக்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா? அந்த ப்ராசஸ்னா என்னது? நாமத்தை சொல்றது, கீதையில அவன் சொல்லியபடி வாழ முயற்சிப்பது. இந்த ரெண்டு அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை கொடுப்பது. அப்ப சந்தோஷமாகவே சந்தோஷத்தை அடையும் வழிதான் அந்த பக்தி வழிங்கிறத நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். ஸோ அந்த விஷயத்தை தான் இங்க சொல்றாரு. நிவாந்தசி டேலே பிரம்மர குந்தலே சுமன கலிகே. அப்போ எக்ஸாம்பிள் தானே அவருடைய பவரே. அப்படி என்ன சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு அவர் கொடுத்த விளக்கம் தான் வந்து பூ வண்டு எக்ஸாம்பிள், சரியா? பூ வண்டு எக்ஸாம்பிளுக்கு தான் அந்த பாட்டு ஒன்று ஞாபகம் வந்தது. நந்தம் தம் தனம் தம் தம் தனம் தம் தம் தனந்தம், பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும், பூவினம் மாநாடு போடும் வண்டுகள் சங்கீதம் பாடும், பூவினம் மாநாடு போடும் வண்டுகள் சங்கீதம் பாடும், பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். ஆக்சுவலி பூவு வண்டு அந்த ரெண்டு, அதாவது பூவும் கண்கள் மூடும். இங்க வண்டை ஆணாகவும் பூவை பெண்ணாகவும் இந்த ஆண் பெண் அங்கே சேரும் போது அந்த பூவும் வெக்கத்தால் தலை குனிவது போகவும் ஒரு உபமானத்தை இந்த பாடல் வெளிப்படுத்துகிறது அப்படின்னு வச்சுக்கோங்க, சரியா? அப்ப இந்த இடத்துல என்ன எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காருன்னா, நம்ம மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண் பெண் சேர்க்கை அப்படிங்கிறது தான் உலகத்திலேயே மிகப்பெரிய சுகம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல. டேய், அந்த அளவுக்கு நிவாந்த சீட்டேலே அப்படிப்பட்ட சுகமாக இருக்கும் நீ என் வழியில நீ பயணப்பட்டால் என் பாதையே அவ்வளவு சுகமா இருக்கும். என் நாமத்தை சொல்லிக்கிட்டு என் மேல் உள்ள அன்பை அதிகரித்துக் கொண்டே நான் சொல்லியதை நீ செய்வதே உனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். சும்மா பேசலாங்க, அதெல்லாம் உண்மையா இருக்குமாக்கும் அப்படின்னு. அது யாருக்குன்னா உண்மையிலேயே கண்ணன் மேல பிரேமை உள்ளவனுக்கு தெரியும். இப்ப கண்ணன் மேல பிரேமை உள்ளவனுக்கு அவன் சொல்லியபடி நடப்பது என்பது அவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கும். இப்போ உதாரணமா எனக்கு 1 கோடி ரூபாய் லாஸ் ஆகுது, ஆனா என் கண்ணனின் வழியில் சென்றதால் அது லாஸ் ஆயிருக்கு அப்படின்னா எனக்கு அந்த லாஸ் லாஸாவே தெரியாதுங்கிறேன். ஏன்னா அந்த சந்தோஷம், என் கண்ணன் வழியில நான் போயிட்டு இருக்கேன்ற அந்த சந்தோஷத்துக்கு முன்னாடி இந்த 1 கோடி ரூபாய் லாஸ் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மேட்டராவே தெரியாது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இன்கேஸ் எனக்கு 1 கோடி ரூபாய் லாபம் வந்தது, ஆனா இன்கேஸ் நான் கண்ணன் வழிக்கு புறம்பா சென்றது வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு வந்து நரகம் மாதிரி தான் தெரியும். So it's all based on the love. இந்த பிரேமை, கண்ணன் மேல அந்த நாமத்தை சொல்லும் போது உங்களுக்கு பிரேமை அதிகரிக்கணும். பிரேமையே வரலைன்னா அந்த ஹரிபாட்டு எதுவுமே புரியாது உங்களுக்கு. அப்ப அந்த பிரேமை வளர வளர என்ன ஆகுதுன்னா அந்த ஹரியின் மனம் போல் வாழ வேண்டும் என்ற ஆசை துடிப்பு அதிகமாகிறது. அவன் மனம் போல் வாழ்கின்றேன் அப்படிங்கிற அந்த நினைப்பே பிரம்மண குண்டலி சுமன கலிகே, அந்த ஆண் பெண் கலக்கும் போது ஏற்படுகின்ற அப்பேற்பட்ட ஒரு ஆனந்தம் நமக்கு அந்த ஹரியின் வயலில் பயணப்படுவதாலேயே கிடைக்கின்றது என்று அவர் சொல்லியிருக்கின்றார் என்பதை நீங்கள் இந்த வரிகளில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான், ட்ரை பண்ணலாம்.
ஞானதேவி மந்திர ஹரி நாமாச்சி சஸ்திர, ஞானதேவி மந்திர ஹரிநாமாச்சே சஸ்திர யம குல கோத்திர வர்ஜி ஏலே. இதுதான் அந்த பாடலினுடைய கடைசி வரிகள். என்ன சொல்லியிருக்காரு? ஞானதேவி மந்திர ஹரிநாமாச்சே சஸ்திர யம குல கோத்திர வர்ஜியேலே. மேலோட்டமா மீனிங் வந்து ரொம்ப ஈஸி தான், மனம் புரிஞ்சுக்கிறது தான் கஷ்டம். ஞானதேவர் மந்திரமாகவும் சஸ்திரமாகவும் எதை கொண்டார்? ஞானதேவர் என்ன எதை மந்திரமா வச்சிருந்தாரு, எதை சஸ்திரமா வச்சிருந்தாரு அப்படின்னு சொன்னா ஹரிநாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மந்திரம் இந்த சஸ்திரம், எது ஹரிநாமம் என்கின்ற இந்த மந்திரமும் சஸ்திரமும் என் கையில் இருக்கின்ற காரணத்தினால் குலகோத்திர வர்ஜியேலே, யமன் கையிலிருந்து ஒட்டுமொத்த குலமும் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருப்பா. இது என்னது டோட்டலி ஒரு எக்ஸாஜரேஷன் மாதிரி தெரியுது. ஞானதேவர் பொய்யே சொல்ல மாட்டேன்னு நினைச்சு அவர் பாட்டு இப்படி பேசிட்டா என்ன அர்த்தம்? லா ஆஃப் கர்மா ஃபர்ஸ்ட் அதை முதல்ல சொல்லிடுவோம். ஞானதேவர் மந்திரம், மந்திரம்னா என்ன? ஒரு மந்திரத்தை சொன்னா என்ன வேணா நடக்கும், அவ்வளவு பவர் வந்து அந்த மந்திரத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஆயுதம் சொல்லவே வேணாம். சஸ்திர அப்படின்னா ஆயுதம்னு அர்த்தம். ஒரு ஆயுதத்தை வச்சிருந்தா நம்ம ரொம்ப ஈஸியா நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை நம்மளால முடிக்க முடியும். அப்படி ஒரு மந்திரமாகவும் சஸ்திரமாகவும் இந்த ரெண்டுமே வந்து செகண்ட்ல நம்ம ஒரு விஷயத்தை முடிச்சு வைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த மந்திரமும் சஸ்திரமும். சரியா? ஒண்ணும் இல்லை, இந்த டூல்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கறது. இந்த நேற்று நாங்க பூந்தொட்டி வைக்கிறதுக்கு மண்ணை வந்து எடுத்து முன்னாடி போட்டாச்சு, அதை அந்த தொட்டில போடணும். ஒரு மண்வெட்டி இல்லை, மண்வெட்டி இல்லாம இந்த கையை வச்சு இப்படி புடுங்கிட்டு இருக்கோம். நாங்களும் அரை மணி நேரமா புடுங்கிட்டு இருக்கோம், ஒண்ணுமே பண்ண முடியல. அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட இந்த மாதிரி மண்வெட்டி இருக்கான்னு கேட்டேன். அவர் மண்வெட்டியை கொடுத்தாரு. மேட்டர் ஆஃப் 2 மினிட்ஸ்ல எஃபோர்ட்டே இல்லாம அந்த வேலை முடிஞ்சு போயிடுச்சு. சரியா? பட் அந்த டூல் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா we cannot imagine the kind of effort we have to make. நம்மளால கற்பனையே பண்ண பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ எஃபோர்ட் எடுக்கணும், அவ்வளோ டைமும் ஆகும். பட் இந்த சஸ்திரம் கையில இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா செகண்ட்ல வேலை முடியுதுன்னு பாக்குறீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த சஸ்திரத்தினுடைய வேல்யூவை புரிஞ்சுக்கணும். மந்த்ரா the same thing தான். அந்த சஸ்திரமாவது எதையாவது கொஞ்ச நாவது நான் வேலை பார்க்கணும். மந்திரம் ஜபிச்சாலே போதும், டக்குன்னு நம்ம காரியத்தை நிறைவேற்றி கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. So that is the power of mantra and shastra அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஹரிநாமத்தினுடைய மந்திரம் சஸ்திரம் அப்படின்றது இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, உனக்கு மட்டும் முக்தி கிடைக்கும் அப்படின்னா பரவாயில்லைங்க, குலத்துக்கே முக்தி கிடைக்கும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான வெப்பன் தான் இந்த ஹரிநாமம். நீ சொல்ல ஆரம்பிச்ச அப்படின்னா இதனுடைய பவர்னால உன் குடும்பத்துக்கே முக்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் பாட்டு சொல்லி முடிச்சிட்டாரு. பட் புரியணும்ல, நான் லா ஆஃப் கர்மால என்ன சொல்லியிருக்கு? நான் வந்து புண்ணியம் பண்ணா எனக்கு புண்ணியம் கிடைக்கும், நான் பாவம் பண்ணா எனக்கு பாவம் கிடைக்கும், இப்படித்தானே சொல்லியிருக்கு. எங்க அப்பா அம்மா புண்ணியம் எனக்கு வரும்னு சொல்லியிருக்கா? அப்படி லா ஆஃப் கர்மா சொன்ன மாதிரி தெரியலையே, இவர் என்ன லா ஆஃப் கர்மாவெல்லாம் வந்து புரட்டி போடுற மாதிரி பேசுறாரு என்றெல்லாம் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. I think இதே சப்ஜெக்ட் நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டு விதமா நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். இந்த ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, ரஜினி ரசிகன் எக்ஸாம்பிள் வச்சு நான் அடிக்கடி காட்டியிருக்கேன். உனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லைன்னா கூட, ரஜினியை சுத்தமா பிடிக்கவே இல்லைன்னா கூட, உன் ஃப்ரெண்ட்ஸ் 10 பேர் ரஜினி ரசிகனா இருக்கான், வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு நீ போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கணுமே அப்படின்னு போயிட்டு அந்த கூட்டத்துல இருக்க ஆரம்பிச்ச. பட் அந்த ரஜினியை பத்தி பேச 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 ஒரு காலகட்டத்தில் நீயும் ரஜினி ரசிகனா மாறின. இந்த எக்ஸாம்பிள் இருக்கு இல்லையா, அதை இந்த இடத்துல லிங்க் பண்ணிக்கோங்க. உங்க குடும்பத்துல ஒரு 10 பேர் இருக்கீங்க, ஆனா இங்க வந்து நீங்க ஹரிநாமத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீ ஹரிநாமத்தை ஸ்டார்ட் பண்ணி அந்த பிரேமையில் நின்று ஹரியின் வழியிலே பயணப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா, வேற லெவல் ரிலாக்ஸேஷன் இருக்கும். அந்த ஆனந்தம், அந்த மகிழ்ச்சி இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு எப்படி இவன் மட்டும் இப்படி இருக்கானே என்று அந்த சுத்தி உள்ளவர்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நினைக்க தோணல. இன்ஃபேக்ட் நேத்து முந்தா நாளோ ஒருத்தி போன் பண்றா. அவ மட்டும்தான் 2-3 கிளாஸஸ் எங்க நான் தான் புனேல இருக்கேன். என்னுடைய வீடியோஸ் மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் கேட்டு அதை டவுட்ஸ் மட்டும் கேட்டுட்டு இருப்பான். அதை பார்த்து அவன் கணவனுக்கு எக்கச்சக்கமான ஒரு அதிசயம் வந்து விட்டதான். ஏதோ ஒரு பயங்கரமான சேஞ்சஸ் தெரிகிறதே உன்னிடத்தில், இப்படி என்ன செய்கிறாய் அப்படின்னா, அந்த அண்ணா கிட்ட, அண்ணா வீடியோஸை கேட்டுட்டு இருக்கேன். அப்படியா, அப்படி என்றால் நானும் கேட்கட்டுமா? அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்ட்ரெஸ்டே இல்லாம தான் இருந்தது. ஆனா ஒருத்திக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து அவ இன்ட்ரெஸ்ட்ல அவளுடைய அந்த சேஞ்சஸை பார்க்கும்போது சுத்தி உள்ளவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே இன்ஸ்பிரேஷன் வரும்ல. ஸோ இப்படி நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இப்போ ஒருத்தன் ஹரிநாமாவை ஸ்டார்ட் பண்ணி, ஏன்னா இவ்வளவு பவர்ஃபுல்லான வெப்பன் வச்சுக்கிட்டு அவனுடைய ஆனந்தத்தின் எல்லையை காணும் போது யாருக்குதான் அந்த சந்தோஷத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ரிலாக்ஸேஷன்ல இருக்க எல்லாரும் ஸ்ட்ரெஸ்ல வந்து திணறிட்டு இருக்கான். இப்போ ஒருத்தன் மட்டும் கூல் மைண்டடா ரிலாக்ஸா இருக்கான் அப்படின்னு பார்க்கும்போது குவைட் நேச்சுரலி சுற்றி உள்ளவங்களுக்கு அது பற்றி கொள்ளும். விளைவாக அவர்களும் நாமம் சொல்லி அதன் விளைவாக அவர்களும் முக்தி அடைவார்கள் அப்படிங்கிறது ஒரு லாஜிக். சரியா? இப்போ இந்த லாஜிக்கு கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்ல வேற ஏதாவது லாஜிக் சொல்லி புரிய வை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் ஃபுல்லா ஞானி ஆகும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஹரிநாமம் என்ற அந்த மந்திரத்தையும் சத்திரத்தையும் என் கையில் எடுத்துக்கொண்டால் என்ன ஆகும்? நான் ஹரியாகவே மாறிவிடுவேன், நான் பிரம்மமாகவே மாறிவிடுவேன். இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல சொன்னார் இல்லையா, அந்த கோல், வேத சாஸ்திர தர்ம, ஐ மீன் ஸ்ருதி வசனம் எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா ஹரிநாமத்தை சொல்லுச்சு அப்படின்னாரு. ஸோ உன்னுடைய இலக்கு என்னன்னா நீ பிரம்மமாக மாறுவது அப்படின்னு சொன்னார். அந்த பிரம்மமாகவே மாறிவிடுகின்றான்.
பிரம்மமா மாறும்போது என்ன நடக்கும்னா, இந்த உலகத்துல பிரம்மத்தை தவிர எதுவுமே இல்லைன்ற தெளிவு அவனுக்கு கிடைக்கும். அப்படின்னா என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாருமே மோட்சத்துலதான் இருக்காங்க, எல்லாருமே விடுதலை அடைந்தவர்கள் தான், யாரையும் யாரையும் கட்டி போடல. எல்லாருமே வந்து இல்லப்பா அவன் வில்லனா இருக்கான்ப்பா, அவன் மோசக்காரனா இருக்கான்ப்பா. மாயே என்ற இந்த உலகத்துல யார் வேணா அவர்கள் விருப்பப்படி சுதந்திரமாகத்தான் அந்த செயலில் இருக்கிறார்களே தவிர யாரும் ஃபோர்ஸ் பண்ணி அவனை கொலகாரனா மாத்தல, யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி அவனை கொலைக்காரனா ஆக்கல. அவன் அவனுடைய சுய விருப்பத்தில் சுய இச்சையில் விளையாட்டிற்காக அவன் அந்த வேஷத்தில் இருக்கின்றான் என்பது போல் அவன் கண்கள் காண ஆரம்பிக்கும் போது, the moment இவன் விடுதலையான மொமெண்ட் இந்த ஒட்டுமொத்த உலகமுமே விடுதலையில் தான் இருக்கின்றது என்ற உண்மையும் அவனுக்கு புலப்படுகிறது. அப்போ நீ ஹரிநாமம் பண்ணி நீ ஒருத்தன் முக்தியை கிடைக்கும் போது இந்த உலகமே முக்தியில் தான் இருக்கின்றது, பிரம்மத்தை தவிர எதுவும் இல்லை என்ற அற்புத உண்மை உனக்கு புலப்படும் என்ற ஒரு சீக்ரெட் லாஜிக்கும் இதுல அடங்கி இருக்கு அப்படின்னு கூட நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு வகையிலையும் வந்து நீங்க அந்த கொஸ்டின் கேட்க வழி இல்லை, அதை எப்படி நாம் பண்ணா என் குடும்பத்துக்கு வரும் என்று கேட்க வேண்டிய லாஜிக் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, வெறும் சாதாரண நிலையிலிருந்து சொல்லணும் அப்படின்னா, இறைவன் ஒரு அடி எடுத்து வச்சா 100 அடி எடுத்து வைப்பான் அப்படிங்கிற அந்த அடிப்படையில நீ இறைவனிடம் நாடுகின்றாய், நீ அவன் நாமத்தை சொல்லுகின்றாய், உன் ஆசையெல்லாம் அவன் நிறைவேற்றுவான். பக்தர்களின் பாத தூளிகளை என் தலைமையில் வைத்து கொண்டாடுவேன் என்று சொல்லுகின்றான் ஈஸ்வரன். அப்ப பக்தரன் ஆசைப்பட்டதையெல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன் என்று சொல்லுகின்றான் ஈஸ்வரன். அப்ப நீ என் குலகோத்திரார்கள் எவரும் கூட என் போல் மோட்சமடைய வேண்டும் என்று நீ கண்ணனிடத்தில் விண்ணப்பித்தால் அதையும் அவன் நிறைவேற்றி தருவான். அதை எப்படி வேணா நிறைவேற்றி போகட்டும், ஆனா நிறைவேற்றி தருவான் என்ற அடிப்படையிலும் கூட நாம் குல கோத்திர எல்லாமே கூட அவனுக்கு யமன் கையிலிருந்து தப்பித்து விடலாம் என்ற அந்த விஷயத்தை புரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இதுவே எனது பதில்.